இந்த விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்புக்குரிய அண்ணன் மனோ அண்ணா அவர்களையும், பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களையும், இந்த மேடையிலே வைத்திருக்கக்கூடிய அதிதிகளையும், இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய எங்களுடைய சொந்தங்கள் உங்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். மலையக மக்களின் இருநூறு ஆண்டு கால வரலாற்றை ஒரு நூலாக இன்று வெளியிடுகின்றார்கள். இந்த புத்தகத்தை படிப்பதற்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கவில்லை. நிச்சயமாக இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கின்றேன். காரணம் என்னவென்றால், எங்களுடைய தேச விடுதலை போராட்டத்திலே இந்த மலையக மக்களுடைய பங்களிப்பு என்பது அளப்பரியது. நான் எனது ஊடகம் சார்ந்து இரண்டு நிகழ்ச்சிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒன்று வந்து உறவு பாலம் என்கின்ற நிகழ்ச்சி, இன்னொன்று எண்ணினமே என் சனமே என்கின்ற நிகழ்ச்சி. அந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலும் அதிகமான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கின இடம் வந்து இந்த வன்னி மண். அங்கே போகின்ற பொழுது நாங்கள் சந்திக்கின்ற மக்கள், கூடுதலான மக்கள் வந்து மலையகத்திலே இருந்து ஒரு காலகட்டத்திலே இடம்பெயர்ந்து இங்கே குடியேறினவர்கள். அவர்கள் இந்த மண்ணு குறித்தானவர்கள். இங்கே அவருடைய வாழ்க்கையை இரண்டாவது மூன்றாவது தலைமுறையாக கொண்டு செல்லக்கூடியவர்கள். அவர்கள் இந்த மண்ணுக்கு ஆற்றி இருக்கக்கூடிய இந்த பங்கை விட அவர்கள் இந்த மண்ணை மண் மீது வைத்திருக்கின்ற அந்த பற்று, அவரோடு பேசுகின்ற பொழுது அப்படி உடம்பெல்லாம் மெய் சிலிர்க்கும். அந்த அளவுக்கு அவர்கள் பேசுகின்ற பொழுது என்னுடைய தலைவனையும் இந்த மண்ணையும் எவ்வளவு தூரம் நேசித்தார்கள் என்பதை அவருடைய இதயத்தில் இருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மண்ணையும் மக்களை நேசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு காலகட்டத்திலே மலையகத்திலே எங்களுடைய இந்த மலையக தமிழர் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய இனம் ஒடுக்கப்பட்டு ஒரு குறுகிய வட்டத்திலே வாழ்ந்த இனம் இன்று மனோவண்ணன் போன்ற ஒரு தொலைநோக்கு அரசியல் சிந்தனை கொண்ட அரசியல்வாதிகளால் ஒரு புத்துணர்ச்சி பெறுவதாக நான் பார்க்கின்றேன். ஏராளமான மலையக மக்கள் தங்களுடைய கல்வி தகமையிலே இன்று முன்னிலையில் இருப்பதையிட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காரணம் என்னவென்றால், ஒரு காலகட்டத்திலே அவருக்கான கல்விகள் மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இன்று அந்த மக்களுடைய கல்வி வந்து விருத்தி அடைந்திருக்கின்றது. உள்ளூரில் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள், யுவதிகள் வெளிநாடுகளிலே சென்று கூட கல்விகளை கற்று சிறந்த புத்திஜீவிகளாக வந்து கொண்டிருப்பதையிட்டு மிகவும் மகிழ்ச்சி.
எங்களுடைய இந்த தேசம் என்றோ ஒரு நாள் விடுதலையாகும் என்ற கனவுகளோடு பயணித்த ஏராளமான உறவுகளில் இந்த மலையக உறவுகளின் பங்கு வந்து என்றைக்குமே எங்களுடைய நெஞ்சிலே நீங்காரம் விட்டுக் கொண்டுதான் இருக்கும். நாங்கள் இன்று நின்று இன்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலம் கூட இது வெறும் நிலம் அல்ல, இது வந்து ஆத்மாக்களின் ஒரு பூமி. இங்கே வந்து ஏராளமான ஆத்மாக்கள் இன்னும் ஊஞ்சலாடிக்கொண்டிருக்கின்றது எங்களுடைய இனத்தினுடைய எதிர்காலத்துக்காக. அவருடைய எதிர்காலம் நிச்சயமாக என்றோ ஒரு நாள் அதுக்கான ஒரு தீர்வு வரும். அதை நோக்கி நாங்கள் எல்லோரும் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். இந்த மலையக மக்கள் வந்து இருநூறு ஆண்டுகளாக இங்கே இலங்கையிலே ஆங்கிலேயனால் கொண்டு வரப்பட்டு அடிமைகளாக வேலைக்காக அமர்த்தப்பட்ட ஒரு காலகட்டத்திலே இந்தியாவில் ஒரு பெரும்பான்மையான மக்களுக்கு ஒரு தவறான புரிதல் இருக்கின்றது. எங்களுடைய இன விடுதலை சார்ந்து அல்லது எங்களுடைய இனம் சார்ந்து பேசுகின்ற பொழுது அவர்கள் உடனே சொல்லுகின்ற வார்த்தை, நீங்கள் இந்தியாவிலிருந்து அங்கே போய் எப்படி நாட்டை கேட்க முடியும் என்று சொல்லி. அது ஒரு தவறான புரிதல். ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே வந்த இந்த எங்களுடைய உறவுகள் அதுதான் எங்களுடைய பூர்வீகம் அல்ல. நாங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வீக குடிகள். அதை ஏராளமான இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றார்கள். காரணம் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தவறான புரிதல். நாங்கள் இந்த மண்ணு குடித்தானவர்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணை ஆள வேண்டியவர்கள் என்று இந்த மண்ணுக்காக கையேந்தி நிற்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு ஆளாகி இருக்கின்றோம். ஆனால் நிச்சயமாக மாற்றம் ஒன்று உருவாகும். அந்த மாற்றத்தின் ஊடாக எங்களுடைய தேசம் விடுதலை அடையும். அந்த விடுதலை சுவாஸ் விடுதலையை சுவாசிப்பதற்கு நாங்கள் ஆவலோடு இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை வழங்கிய அருமை அண்ணன் மனோ அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.